மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் நண்பர்கள், ஊடக நண்பர்கள், அவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். அதே மாதிரி இத்தனை பாட்டிமார்கள்லாம் வந்து நடிச்சுட்டு வந்து எவ்வளோ நேச்சுரலாக நடிக்க முடியுமோ அவ்வளோ நேச்சுரலாக. சில நேரங்கள் அதில் வந்து ராஜ்குமார் டைலாக் எழுதினாரா இல்லை அவங்களே சொந்தமாக பேசிட்டாங்களா அப்படிங்கிற அளவுக்கு சந்தேகம் வந்தது. அந்த அளவுக்கு ரொம்ப இயல்பாக வந்து பண்ணிட்டாங்க. எல்லாத்துக்கும் முன்னாடி இருக்கிறவங்க எல்லாத்துக்கும், முன்னால் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் பணிவான வணக்கம். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் வந்து சொல்லுவேன். நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கு. இந்த புத்தாண்டுல திரைக்கு, tamil திரைக்கு ஒரு சிறப்பான செய்தி, ஒரு சிறப்பான ஒரு இது நடந்திருக்கு அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து இந்த ஆஹா இவங்க ஃபைன்னு சொல்லி இவங்க வந்து கிடைச்சதுங்கிறது இருக்காது. இதுதான் tamil திரைக்கு 2025க்கு வந்து எல்லாருக்குமே ஒரு பிரைட் ஃபியூச்சர் தெரியுது அப்படிங்கிற லெவலுக்கு இவங்க வந்ததுங்கிறது வந்து சினிமாவை நோக்கி வரக்கூடிய இளைஞர்கள் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய உதவியா இருக்கும். அதனால அவங்களுக்கு ஸ்பெஷல் thanks வந்து நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் ஆஹா டீம் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே tamil எங்க கரெக்டா பேசுவாங்களா இல்லையா அப்படின்னு கவிதா வந்து ரொம்ப பிரமாதமா பேசினாங்க. நிறைய உதாரணங்கள் எல்லாம் வேற சொன்னாங்க. நிறைய பூ பூத்துது அவங்க சொல்லும்போது. நான் அடிக்கடி கூட மீட்டிங்ல சொல்லுவேன், எல்லா பூ வாசமும் வந்து காற்று எப்படி வீசுதோ அந்த டைரக்ஷன்ல தான் போகும் அந்த பூ வாசங்கிறது. ஒரே ஒரு பூ வாசம் மட்டும் காற்று வீசுற திசைக்கும் எதிர்த்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். என்னன்னா அந்த பூ ஒரு மனிதனுடைய நட்பண்பு அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி இவங்க வந்து சினிமால எல்லாருமே கொஞ்சம் கமர்ஷியல் மைண்டு போட்ட காசு எடுக்கணும். ஏன்னா அவங்க அதில் தானே இருந்தாங்க மறுபடியும். அதனால எல்லாத்துக்கும் அந்த பயம் இருக்கும், அந்த பொறுப்புணர்ச்சி, அந்த டென்ஷன் எல்லாமே இருக்கும். பட் இவங்க வந்து இதை வந்து ரிஸ்க் எடுத்து பரவாயில்ல, என்கரேஜ் பண்ணணும், இந்த மாதிரி ஆட்களை என்கரேஜ் பண்ணா வந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க வந்து ஆஹா ஃபைன் அப்படிங்கிறது இன்னைக்கு ஆரம்பிச்சு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப ராஜ்குமாருக்கு மட்டுமல்ல, சினிமாவை நோக்கி வரக்கூடிய எல்லா இளைஞர்களுக்குமே வந்து அது மிகப்பெரிய ஒரு உதவியா இருக்கும். அதனால tamil திரையுலகம் சார்பாக நாங்கள் வந்து மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன்.
தாஜ்நூர் அவருக்கு ஸ்பெஷல் thanks சொல்லிக்கணும். என்னன்னா இந்த படத்தை வந்து பார்க்கணும்னு அவர் தான் ஃபோன் பண்ணி வர்ற வரைக்கும் எனக்கு தெரியாது. ஆனால் வர்ற வழியில் தான் படத்தினுடைய பேர் என்ன அதுங்கிறது நான் அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் இந்த படத்துக்காக அவர் வந்து எவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் ராஜ்குமார் சார் சொன்னார். அவர் சொல்லும்போது சொன்னார், இந்த படத்துல எனக்கு எப்படி மியூசிக் பண்றது அப்படிங்கிறதே கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சில நேரங்கள் அப்படி வரும். எப்படின்னு விஸ்வநாதன் ரீ ரெக்கார்டிங் வாசிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நேரத்தில் நிறுத்திக்கிட்டாரு. தம்பி சின்ன கன்ஃபியூஷனா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல, என்னென்ன அப்படின்னு. இல்லை, அந்த கேரக்டர் அழுதுட்டு இருக்கான், அவங்க அம்மா செத்து போச்சு, ஆனா நீங்க பேசுற டைலாக் வந்து எல்லாரும் மியூசிஷியன் தான் கை தட்டி ரசிக்கிறான், சிரிச்சுக்கிட்டு இருக்கான். நான் அந்த அழுகிற கேரக்டர் மியூசிக் போடுறதா சிரிக்கிற கேரக்டருக்கு மியூசிக் போடுறது எப்படி போடுறதுன்னே தெரியல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்கள் முக்கியமான ஒரு இடத்துல வந்து அவன் எழுதிட்டு கேட்டாரு, நம்ம ரெண்டுக்கும் சேர்ந்த மாதிரியே போடு, ரெண்டுக்கும் வயா மீடியா மாதிரி போடுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பிரமாதமா ரீதி கேட்டு பண்ணிட்டார். சில நேரங்களில் காமெடின்னா காமெடிக்கு வந்து தனியாக வாசிட்டு போகலாம், பேத்தாசு லவ் அது இது அந்தந்த மூடுக்கு பண்ணலாம். இப்போ என் படங்கள்ல அதெல்லாம் மாறி மாறி வருது. திடீர் திடீர்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், டக்குன்னு லேசாக ஒரு சென்டிமெண்ட் வந்துடும். அப்புறம் சென்டிமெண்ட் சீனாக இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து காமெடி அப்படிங்கிறது வரும். ஸோ ராஜ்குமார் வந்து இந்த படத்துல வந்து பெஸ்ட் சமாச்சாரமா என்ன அப்படின்னா, அவருடைய ரியல் லைஃப்லயே என்னென்ன பட்டாரோ அது பூரா சீனா பண்ணிக்கிட்டாரு. அதுல அந்த பாட்டி மாறவங்க எல்லாம் வந்து நடிக்க வச்சதுங்கிறது இருக்க, அது ஒரு பெரிய விஷயம். அவங்கெல்லாம் வந்து ஏன்னா எனக்கெல்லாம் வந்து சினிமாக்குள்ள வரும்போது எங்க பாட்டி இதெல்லாம் செப்பட்டிக்குமே கூட்டு அப்படிம்பாங்க. என்னன்னு சினிமான்னா அது பிடிக்காது, அது என்ன அதெல்லாம் மனுஷன் செய்ய வேலையாங்கிற மாதிரியே வந்து சினிமா மேல இருக்கிற ஆர்வம் வந்து பாக்குறதுக்கு ஓகே வழி, அது ஒருத்தர் போறான்னு சொன்னோம்னா ஒத்துக்கவே மாட்டாங்க. எங்க அண்ணன் எல்லாருமே பெல்ட் எடுத்துக்குவாங்க. நான் இது எல்லாத்தையும் தாண்டிக்கிட்டு எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்ததுக்கு அப்புறம் எங்க பாட்டியிலேருந்து எல்லாருமே சமரசம் ஆயிட்டாங்க. எங்க அண்ணன் என்ன எல்லாருமே சமரசம் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் படம் எடுக்கும் போதெல்லாம் அவங்க வந்து பார்த்துட்டு ரொம்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கமெண்ட் கொடுப்பாங்க. சின்ன வீடு பார்த்துக்கிட்டு எங்க பாட்டி என்ன திட்டு திட்டு திட்டிடுச்சு, ஏறா படம் நல்லா தான் பாட்டி இருக்குது, என்ன நல்லா தான், உங்க அம்மா எல்லாம் குண்டு இல்லையா, நான் கொண்டாடி கொஞ்சம் குண்டுங்கிறதுக்காக எங்க வேணா ஊர் மேலே போயிருப்பேன் அப்படின்னு. படத்துல நான் நடிச்சிருக்கிறேன் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு தாக்கம். நான் தான் கதை எழுதுனேன், நான் தான் டைரக்ஷன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அது அவங்களுக்கு இதே கிடையாது. நீ நடிகனா வந்து கரெக்டா இல்லை, வைஃப் இருக்கும்போது நீ எப்படி அது குண்டு குண்டுங்கிறதுக்காக எப்படி நீ இப்படி எல்லாம் பண்ணுவ அப்படி இப்படின்னா அவங்களுக்கு புரிய முடியல என்னால. அதோடு நிறுத்திருந்தா பரவாயில்ல, அடுத்த தடவை எடுக்கிறதுக்கு மேல முதல்ல எங்க கதையை சொல்லு எங்க பாட்டி. அந்த மாதிரி ராஜ்குமார் கதை சொல்றதுக்காக நிறைய இடத்துக்கு போவார் இல்லையா. நான் வந்து முதல் கண்டிஷனே சினிமா எடுக்கும்போது டைரக்ஷன் பண்ணும்போது என் ப்ரொடியூசருக்கு முதல் கண்டிஷனே, நான் யாருக்கிட்டையும் இந்த கதை சொல்ல மாட்டேன், அதுக்கு சம்மதம்னு என்ன டைரக்டரை ஃபிக்ஸ் பண்ணுங்க, இல்லை ஃபைனான்சியர் வர்றாரு, டிஸ்ட்ரிபியூட்டர் வர்றாரு, இவங்க வர்றாங்க அவங்க வர்றாங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்ககிட்ட தான் கதை சொன்னேன். என் மேலே நம்பிக்கை இருந்தால் என்னை டைரக்டராக போட்டு எடுங்க, ஆனால் நான் யாருக்கிட்டையும் வந்து கதை சொல்ல மாட்டேன். படம் வந்து கடைசியில் பார்த்து சொல்லுங்க, படம் வந்து நம்பிக்கையாக அவங்களுக்கு பார்க்குற அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது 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 வந்து ராஜ்குமார்லாம் அப்படி சொல்லியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, தேடிக்கிட்டு தான் போயிட்டு இருந்தான். எனக்கு அந்த வாய்ப்பு என்னன்னா, எங்க டைரக்டருடைய படம் 3 படம் கன்ஃபியூஸாக சக்சஸ் ஆனதுனால எனக்கெல்லாம் வந்து அந்த நம்பிக்கைங்கிறது வந்துச்சு. நம்பிக்கை வந்தாலும் கூட அதுக்கு வந்து ஆட்கள், இப்போ அவர் சொல்லிட்டு இருந்தார் இல்லையா, அதிகமான பேசும்போது சொல்லிட்டு இருந்தார், அவர் சேட்டில் மீட் பண்ணது காமிச்சு நான் tamil சங்கத்துக்கு போனதெல்லாம் சொல்லியிருந்தார். அவர் வந்து எவ்வளவு தூரம் வந்து இவருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அவர் ஆட்களை எல்லாம் பிடிச்சி இண்டிவிஜுவலாக வந்து ப்ரொடியூசர்களை எல்லாம் அவர் கரெக்ட் பண்ணிட்டாரு அப்படிங்கிறது பெரிய சமாச்சாரம். அப்புறம் பஜார் நம்ம திருநாவுக்கரசர் அவர்கள் இந்த படத்தை அவங்க கிட்ட எப்படியாவது காமிச்சு அவங்கள வர வைக்கணும் அப்படிங்கிறத வந்து அது எவ்வளவு சிரமப்பட்டு அவங்கள வந்து இந்த படம் பாருங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த உண்மையிலேயே சினிமாவில் இருக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி வந்து கமர்ஷியல் மைண்டாக தான் பார்ப்பாங்க. என்னன்னா போட்ட காசு வருதா, அதுக்கு உத்தரவாதம் இருக்கா அப்படிங்கிறது தான் எல்லாருமே பார்ப்பாங்க. நல்ல படம் எடுத்தா கூட சில நேரங்களில் வந்து கையை கடிச்சுன்னா என்ன பண்றது அப்படிங்கிறதுனால இது ஜனங்கிட்ட போகுமா போகாதா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கு. ஜனங்கிட்ட போறது அப்படிங்கிறது போனா தானே தெரியும் நல்லா இருக்கா இல்லையாங்கிறது, போகாமையே எப்படி தெரியும். ஸோ அதனால இது வந்து அவங்க வந்து அந்த பாட்டி இவங்க எல்லாம் வந்து நடிச்சது, அந்த ரியலா இருக்கக்கூடிய சில ப்ராப்ளங்கள் அதெல்லாம் வந்து பார்த்துட்டு அந்த கதையோடு ஒட்டி வந்து இவங்க பார்த்து இல்லையே அது நல்லா தான் இருக்கு, அங்கங்க சிரிப்பு இருக்குது, அங்கங்க சென்டிமெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க எல்லாமே வந்து இந்த ஆஹா டீம் வந்து பார்த்து செலக்ட் பண்றதுங்கிறது இருக்கு, அதுதான் கிரேட். அதனாலதான் வந்து இந்த ஆஹா ஃபைண்டுங்கிறதுல ஃபர்ஸ்ட் படமா வந்து ஒரு நல்ல படம் படத்தை வந்து ஃபர்ஸ்ட் படமா செய்யறாங்க.
அந்த ஃபர்ஸ்ட் படமா செய்யற அளவுக்கு படமும் வந்து ராஜ்குமார் வந்து நல்லா சிரமப்பட்டு அந்த ரியல் லைஃப்ல இருக்கிற கேரக்டர்ஸே எல்லாத்தையும் பிடிச்சி போட்டு பண்ணனா ஏன் சோக கதைகள் அந்த பாட்டுல பார்த்தா முன்னால எல்லாம் அழுதுட்டு இருக்கிற பாட்டி எல்லாம் இருக்காங்களே, எல்லாமே ஒரிஜினலா அந்த ஊருக்காரங்க. கூப்பிட்டு என்ன பண்ண பாக்கியம் அப்படின்னா, ஒன்னும் இல்லை, கொஞ்சம் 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 அப்படியே அழுதுட்டு உட்காந்துருக்கீங்க நீங்க முன்னால அப்படின்னு. எதுக்கு அழுகுறீங்க, எப்படி அழுகுறதுன்னு கேட்டா, ஒன்னும் இல்லையும் கண்ணில் போட்டோம்னா எரிச்சலாக அதுலயே வந்து அழுதுட்டு உட்காந்துருக்கேன்னு சொல்லி டிசைன் கொஞ்சம் குடியா எல்லாத்துக்குன்னு. ஐயோ இது என்னத்தை போட்டு இது இவ்வளவு தூரம் எரியுதுன்னு பேசாம உட்காந்து போய் பாருங்க, நாங்க பாட்டு பாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அந்த மாப்பிள்ளைக்கு தோழனா வந்தவனை வந்து கூப்பிடுறது, ஏப்பா ஒரு நல்ல பையனா கூப்பிட்டு வர்றது இல்லையா, மாப்பிள்ளைக்கு இப்படியா கூப்பிட்டு வருவாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து ரியல் கேரக்டர். இப்ப நான் கோபிகா தான் மறுபடியும் ஷூட்டிங் போகும்போது அடுத்த ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷன் இவங்கெல்லாம் வந்துருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த குழந்தைகள்லாம் பார்த்தது இல்லை. சினிமாவில் வந்து இப்போ அந்த வில்லேஜுகளில் சில நேரங்களில் ஃபோட்டோ கூட எடுத்து வச்சிருக்க மாட்டாங்க. இப்போ இந்த படம் வந்து பார்க்கும்போது அந்த பாட்டு போட்டுன்னா இதே இதுதானே அவங்க அப்படித்தான் அவங்க அவங்க அவங்கன்னு சொல்லி எல்லாம் காமிக்கிறது இருக்கு. அதில் அவ்வளோ ஒரு சந்தோஷமா அந்த மாதிரி விளக்கு வச்ச நேரத்தில் பாட்டில் என் அசிஸ்டன்ட் பவானி அவங்க தாத்தா பாட்டி அந்த ஓப்பனிங் சீனுக்கு இந்த விளக்கு வச்ச நேரத்தில் பாட்டு விடுறதுக்கு முன்னாடி அந்த சோறு விட்டுறது அந்த ஒரிஜினல் தாத்தா பாட்டி இது பண்ணா முதல்ல பாட்டியில ஓகே இருந்துச்சு. தாத்தா வந்து அட பரிசல் எங்க உள்ள வந்து அவ்வளோ தூரம் தான் நான் வர மாட்டேன், நான் போ அப்படின்னு சொல்லி சொல்லி நீ போயிட்டு வா அப்படின்னு. அப்புறம் பாட்டி கூப்பிட்டா, அவர் இல்லாம நான் மட்டும் வந்து யாருக்கோ சோறு விட்டுறதுக்கு நான் எங்க வர்றேன், அதுல வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ரெண்டு பேர்த்தையுமே ஒரிஜினல் பேரையே வந்து கஷ்டப்பட்டு எடுத்துட்டு போய் கடைசியில ஷார்ட் எடுத்து. அந்த மாதிரி ரியல் கேரக்டர்ஸ் சினிமாவில் பார்க்கும்போது கல்லாப்பெட்டி சிங்காரமெல்லாம் அவர் ஏன் அவ்வளவு தூரம் இருந்ததுன்னா எனக்கு தத்ரூபமா அந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க. சோழா சித்திரங்கள்ல அதே மாதிரி அந்த டெய்லர் கேரக்டர்லாம் பார்த்தோம்னா ஒரிஜினலாவே அந்த மாதிரி பேசிட்டு இருக்கிற கேரக்டர்ஸ் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் சினிமாவில் வைக்கும்போது கண்டிப்பாக ரசிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு நம்பிக்கிறேன். ஆனால் என்னன்னா டேஸ்ட் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில பேர்த்துக்கு சில கதையை சொல்லும்போது இது என்ன சார் இது இப்படி இருக்கு அப்படி இருக்கு, படமா வந்து பார்த்தா தான் அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதனாலதான் நிறைய பேர் போய் கதை சொல்ல போகும்போது மாட்டிட்டு முழிக்கிறதுக்கு காரணமே என்னன்னா, அவங்க வந்து டேஸ்ட் ஒன்றா இருக்கும், இவங்க கதை சொல்ல போறவங்க ரொம்ப நம்பிக்கையோடு இருப்பான், இது கண்டிப்பா ஜனங்கிட்ட போய் சேரும் அப்படின்னு நம்பிக்கையா இருக்கும். அது சிங்க் ஆகிறது சில நேரங்களில் ஈஸியா இருக்கும், சில நேரங்களில் கஷ்டமாகவும் போகும். அதனால ராஜ்குமார் பொறுத்த வரைக்கும் அதிகமான ஆட்கள், திருநாவுக்கரசு இவங்க எல்லாம் வந்து இருக்கிறதுனால இந்த ஆஹா டீம் கிடைச்சதுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இது. இது வந்து இவங்களுக்கு மட்டும் கிடைச்சதா இல்லை, நான் சொன்ன மாதிரி tamil இண்டஸ்ட்ரிக்கே வந்து சின்ன படம் எடுக்கிறவங்க எல்லாத்துக்குமே இது வந்து மிகப்பெரிய ஒரு உதவியா இருந்தது. ஸோ அதுக்கு வந்து ஸ்பெஷல் thanks சொல்லி.